மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி, ஆண் ராசி. ஆனா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் பண்ணலாமா, ஆன்மீக தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு எண்ணங்களை எதிர்மறையான அமைப்புகளை ஆண்கள் மைண்டை பிரதிபலிச்சுக்குவீங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் 3 பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். குரு பெயர்ச்சி உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தையும் கொடுக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி உங்க ராசியில இருந்த 12ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் 2025க்கு முன்ன வரைக்கும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் செத்து தான் நீங்க பழைக்கணும். எங்கெங்க நஷ்டமானீங்களோ அந்த நஷ்டத்தை எல்லாமே சரிசமம் பண்ணிட்டு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சூட்சமம் கொடுக்கும். அதை மட்டும் பிடிச்சி நடந்துக்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆடி மாதம் முடிஞ்ச உடனே மேச ராசியில உள்ள பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் நீங்கள் உங்கள் மேசராசிக்கார குழந்தைங்க இருக்கும் போது தாய் தகப்பன் கண்காணிக்கணும். எதுலையும் மாட்டிக்கிறாங்களா, யார்கிட்டையும் பேசுறாங்களா, அவங்கனால இடையூறு வருதான்னு கேட்கறத கண்காணிச்சிங்கன்னா ஆடி முடிஞ்சு அடுத்த மாசத்துல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மேச ராசிக்காரங்களுடைய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேல குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தருணம் உடையவங்க. ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை, பெண்ணு பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு அவங்களுக்கும் ஆகாது. இது விதியும் கூட. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி, kgf. Bhakthi info tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி, ஆண் ராசி.
ஆணா பிறந்தாலும் ஆண் ராசி, பெண்ணா பிறந்தாலும் பெண் ராசி. இந்த மாசத்துக்கு அதிபதி சந்திரன் தான் சொல்லுவாங்க. எல்லாருமே தான் லைஃப்பை நல்லா படிக்கிற குழந்தைங்களை படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு அமையணும். மேசராசிக்காரங்க தன்னுடைய குழந்தைங்களை படித்த குழந்தைங்களுக்கு அதுங்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை குட்டி பிறக்கணும் இப்படின்னு ஆசை பாசைகளை இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க மேசராசிக்கார ஆண்கள். ஆனால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் பண்ணலாமா, ஆன்மீக தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு எண்ணங்களை எதிர்மறையான அமைப்புகளை ஆண்கள் மைண்டை பிரதிபலிச்சுக்குவீங்க. ஆனால் மேச ராசியில் உள்ள பெண்கள் ஒரு இடையூறல், ஒரு விரயம், அதாவது ஆடி மாசத்துக்கு முன்ன ஏப்ரல் மாசத்துக்கு முன்ன ஒரு விரயம், ஒரு நஷ்டம், இதெல்லாம் போயிட்டு இனிமே என் வாழ்க்கை பிரதிபலிக்குமா, என் குடும்பத்தில் இருக்க வேண்டிய குழந்தைங்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்குமா, வாழ்க்கையவே இந்த குழந்தை குட்டிகளுக்காக தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை பற்றி யோசிக்கக்கூடிய தருணம் உடையவங்க. எங்கெங்கெல்லாம் தவறு நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனையில நம்மளை யாரு ஹோப் பண்ணா, இந்த பிரச்சனையை யாரு நம்மளுக்கு வர வச்சாங்க, இதெல்லாம் யோசிச்சு இனிமே தெளிவான மைண்டை ஒரு தெளிவான அமைப்பு கொண்டு போகக்கூடிய தருணம் மேசராசிக்கு உண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் 3 பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்குது. குரு பெயர்ச்சி உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தையும் கொடுக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி உங்க ராசியில இருந்த 12ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் 2025க்கு முன்ன வரைக்கும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் செத்து தான் நீங்க பழைக்கணும். அந்த மாதிரியான கஷ்டம், அந்த மாதிரியான நஷ்டம், அந்த மாதிரியான இழப்பு. பொதுவா ஜாதகத்துல கிரகங்கள் நம்மளுக்கு என்ன பலன் வேணத்தை கொடுக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு ஒண்ணு யோகத்தை நிறைய கொடுத்துட்டான்னா உடல் உபாதைகளை கொடுத்துரும். இது உடல் உபாதை கொடுக்காம எங்கேயாவது பணத்தை காசை விரயம் பண்ணாங்கன்னா அதை விரயம் பண்ணதை ஈஸியா அடைச்சி விட்டுறலாம். ஆனா நோய்க்கோ உடலுக்கோ விரயம் பண்ணா அதை அடைக்க முடியாது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன 45லிருந்து 55 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு துர்மரணம் ஏற்படும்.
இது விதி. இல்லைன்னா நீங்க பல லட்சம் பல கோடியை வந்து ஏமாந்துருக்கணும். ஆன்லைன்ல எதுலையாவது ஏமாந்திருக்கக்கூடிய தருணமும் உண்டு. பல பேர் தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் மேசராசிக்காரர்களுக்கு 2025 வரைக்கும் முன்ன வந்துச்சு. இப்போ முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஏழரை சனின்னு கேட்கறது ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். லாபத்தில் வந்து உங்களுக்கு கொடுக்கும், யோகத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். எங்கெங்கே நஷ்டமானீங்களோ அந்த நஷ்டத்தை எல்லாமே சரிசமம் பண்ணிட்டு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சூட்சமம் கொடுக்கும். அதை மட்டும் பிடிச்சி நடந்துக்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆனால் மேசராசியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் இந்த மாதம் ஆகாது. ஆடி மாதம் இல்லை, அடுத்த மாதம் ஆடி மாதம் எல்லாருக்குமே ஆகும். ஏன்னா இப்போ தான் ஸ்கூல் திறந்துருப்பாங்க, இப்போ தான் காலேஜ் திறந்துருப்பாங்க, இப்போ தான் வேலைக்கு போகக்கூடிய எண்ணங்கள் வரும். ஆடி மாதம் முடிஞ்ச உடனே மேச ராசியில் உள்ள பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை மேச ராசியில் உள்ள குழந்தைங்களுடைய தாயி தகப்பன் உங்கள் மேச ராசியில் உள்ள படிக்கிற பிள்ளைங்க மேலே ஒரு கவனம் வச்சுக்கணும். முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் நீங்கள் உங்கள் மேச ராசிக்கார குழந்தைங்க இருக்கும்போது தாய் தகப்பன் கண்காணிக்கணும். எதுலேயும் மாட்டிக்கிறாங்களா, யார்கிட்டையும் பேசுகிறாங்களா, அவங்கனால இடையூறு வருதான்னு கேட்குறத கண்காணிச்சிங்கன்னா ஆடி முடிஞ்சு அடுத்த மாதத்தில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா ஆடி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு சிறு வயசுலேயே கல்யாணம் நடக்கக்கூடிய தருணமும் காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் அவங்க வாழ்க்கையை ஜீரோவாக்கிடும். மேச ராசிக்காரங்களை பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துக்கு அதிபதியானவங்க. தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பம், தன்னை சார்ந்தவங்க மேலே அளவு கடந்த ஒரு அன்பும் பண்பும் வச்சிருக்க வேண்டியவங்க. மேச ராசிக்காரங்களுடைய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேலே குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தருணம் உடையவங்க. மேச ராசியில உள்ள பெண்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாதுன்னு கேட்கறது விதி. அதை மதியாலத்தான் நீங்க வென்றிருக்கணும். வீணான விவாதத்துல வீணான பிரச்சனை எதுவும் மாட்டிக்கூடாது. மேசராசிக்காரர்களை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தான் குடும்பம் தான் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்களோட அரவணைச்சு வாழணும். அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை நினைச்சு வாழணும். இப்படி முறையா வாழ்ந்து வந்தா நம்ம வாழ்க்கையில சக்சஸ் பண்ணிட்டு போயிடலாம் மேச ராசிக்காரங்க. ஆனா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை, பெண்ணு பிரச்சனை, ஏதாவது ஒன்று உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது. இது விதியும் கூட. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ணன் தம்பியோட அங்காளி பங்காளியோடைய அனுசரணையாக வாழுங்க. இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுங்க. உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொந்த பந்தத்தை உங்கள் வீட்டில் கூட்டு வச்சு உங்கள் வீட்டுக்கிட்ட வாசலில் ஒரு கோயிலில் பூஜை பண்ணிட்டு கூழ் ஊற்றுனீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு வேண்டிய சூனியம் விலகிடும்.
மேசராசிக்காரங்களுடைய வீட்டில் இருக்க வேண்டிய பிரச்சனை விலகிடும். இந்த மாதிரியான ஒரு தன்மையை பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு கோயில், முக்கியமான ஒரு ஃபெமிலியரியான ஒரு கோவில், அந்த கோயிலுக்கு போய் கூழ் ஊற்றலாம். மேசராசி அன்பர்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம், உங்கள் குலதெய்வத்துக்கு உகந்த மாதம். உங்கள் குலதெய்வத்தை போய் நாடுங்க. மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எதையும் எப்பொழுதும் நினச்சதை நினச்ச மாதிரி செய்யணுங்கிற சிந்தனை எப்பொழுதுமே உள்ள ஒரு ஆற்றல் கொண்ட நபர்கள் தான் நம்மளுடைய அருமையான மேசராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதாவது கோச்சார கிரகங்கள் என்று கருதுகின்ற சூரிய பகவான் முதல் நம்முடைய நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும் என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் இடம் மனை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. எங்கேயோ இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கேன், இடமே கிடைக்க மாட்டேங்கி, கையில் ரூபா வச்சு கூட தேடுறேன் கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா இந்த ஆடி மாதத்தில் அதுக்கான ஒரு சரியான இடத்த தேர்ந்தெடுப்பீங்க. அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அதுக்கான அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து வச்சுக்கலாம். ஆனால் பத்திரம் பதிகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக ஆவணி மாதத்தில் தான் பத்திரம் பதிய வேண்டும், மறந்துடாதீங்க. ஓகேவா? அதுக்கடுத்து தொழிலில் நிறைய எதிர்மறையான விஷயங்கள், எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாத சூழ்நிலைகள், தொழிலில் மாற்றம் எப்படா ஏற்படும் சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த ஆடி மாதம் ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு 100 ரூபா லாபம் எதிர்பார்க்கிங்கன்னா அது 100 ரூபா கூட வரலைன்னா வருத்தப்படுவீங்க பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் ஒரு 80 ரூபா வரையுமாச்சும் ஒரு 80%, 100ங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அது லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன லாபத்தை எதிர்பார்த்து செய்கிறீர்களோ அந்த லாபத்தில் குறைஞ்சது ஒரு 70-80% கிரக ரீதியாக, கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றம் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீங்க, அதற்கு பல தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த கவலைகளை மறந்து உங்களுக்கான ஒரு வரனை ஆடி மாதம் துவக்கத்திலிருந்து கொஞ்சம் ஃபுல் கவனம் செலுத்துனீங்கன்னா ஆவணியில் உறுதியாக டும் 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 தான், யோசிக்கவே தேவையில்ல, கெட்டி மேளம் கொட்டிடும் என்பது உண்மை.
குடும்ப பிரச்சனை ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக எங்களுடைய குடும்பத்தில் அண்ணன் பேசுனா தம்பி பேச மாட்டேங்க, தம்பி பேசுனா அண்ணன் பேச மாட்டேங்க, குடும்ப உறவே கொஞ்சம் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எங்களுடைய உறவுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படுற நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி, மேசராசி என்பர்களில் யாராக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப உறவில் ஒரு பாண்ட், நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்களை விட்டு பிரிஞ்ச, புரியாமல் பிரிஞ்ச உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்குறோம். அதே போல் நம்முடைய மேசராசி அன்பர்களுடைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி கிடைக்க போகுது. கடுமையாக போராடி போராடி நாங்கள் மட்டும் போராடிட்டே இருக்கோமே, எங்களுடைய கோபமும் எங்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களும் எப்பொழுதுமே மாற மாட்டேங்க, நாங்கள் கோவப்படாமல் இருக்கணும்னு நினைக்கோம், எங்களை கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கவலையில் மேசராசி பெண்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விதமான மாற்றத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் உறுதியாக உணர முடியும். அதே போல் நம்மளுடைய மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிறந்த மாணவர் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்லாம் உறுதியாக ஏற்பட போகுது. மேச ராசி அன்பர்களில் யாரெல்லாம் கொஞ்சம் அலைந்து திரிந்து வேலை பார்க்கிறீர்களோ, அலைந்து திரிந்து தொழில் வியாபாரங்கள் செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. நல்ல விதமான முன்னேற்றமான ஒரு நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வேலையை எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் மட்டும் யார்ட்டையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மேல் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள் யாராச்சும் ஒரு உத்தரவு கொடுத்து இதை நீ பண்ணுன்னு உங்களோட பொறுப்பை ஒப்படைக்காங்கன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக ஒரு பர்சன்டேஜ் கூட சிதறாமல் நீங்களே செஞ்சு முடியுங்க. செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக உண்டு. அதை விட்டுட்டு நீங்கள் வேறு யார்ட்டையா ஒப்படைச்சிங்கன்னா உங்களுடைய நல்ல பேர், நீங்கள் 15 வருஷமாக உழைச்சி பேரும் புகழும் வாங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு வச்ச இடத்த இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், அப்படியே ஊடா ஊடி நுழைஞ்சு நீங்கள் கொடுத்தனால அவர் ஆட்டையை களைச்சி விட்டுருவார். அந்த இடத்துல நீங்கள் கெட்ட பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது ஏற்கனவே கடந்த 2.5 வருடங்களில் நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. 2.5 வருஷமாகவே வேலையில் நான் உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன், ஊடா ஊடி ஒருத்தன் வந்து என்னை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் மறுபடியும் ஒரு முயற்சி நடக்குது. அதனால் கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்த வேண்டிய விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காதலை போய் சொல்ல போகிறேன், என் காதலிட்ட போய் சொல்ல போகிறேன், அதாவது என்ன சொல்கிறேன்னா, அந்த ஒருதலை காதலில் மேசராசி அன்பர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
அதனால் முடிஞ்ச அளவு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு காதலில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு கிடையாது, உங்களுடைய காதலுக்குரிய ஆப்போசிட் பார்ட்னருக்குமே பாதிப்பு கிடையாது. இரண்டு பேருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினச்சா கவனமாக இருங்க, நிதானமாக முடிவெடுங்க. உறுதியாக எல்லா விதமான மாற்றங்களும் நீங்கள் சந்திக்க முடியும்.
மேஷ ராசி என்பர்கள் பொறுமையினும் நிதானமான ஒரு பொறுமையை கடைபிடிப்பவர்கள். ஆனா அந்த பொறுமைக்கும் எல்லையை மீறி ஒரு செயல்கள் வந்தது அப்படின்னா அதுல மிகவும் தீவிரமாக செயல்பட்டு அந்த செயல்களை நிதானமாக முடித்து வைக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அவர்களுடைய குடும்பத்தார்கள் கிட்டேயோ அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் கிட்டேயோ அடுத்த நண்பர்கள் கிட்டேயோ ரொம்ப கடுமையான நபர் அப்படின்றதுதான் பேர் வாங்கியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கடுமையான நபர் அப்படின்றது எந்த இடத்துல வரும் அப்படின்னா இவர்களை ஒரு மதிக்காத போது, இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். அந்த மதிப்பும் மரியாதையும் எந்த இடத்துல தவற விடப்படுகிறதோ அந்த இடத்துல மிகவும் கடுமையாக ஒரு கோபமான ஒரு நபராக தான் இருப்பார்கள். அதுல அந்த குடும்பத்தார்களை ரொம்ப பாதுகாக்கக்கூடியவர்களும் இந்த மேஷராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. எந்த இதுல மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புகள் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வேலை போகக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலைகளும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு 10 வருடமா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடங்களுக்கு மேலாக மிக அதிகப்படியான நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த ஆடி மாதத்துல அந்த ஒரு இடமாற்றம் இல்ல வேலை இழப்புன்றது மிக பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா லாங்கா ஒரு இடத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்கும். இப்பதான் புதுசா நீங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுக்கும். அதே சமயத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மதிப்பு, ஒரு அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அதிகமாக கொடுக்கின்ற ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த மேஷ ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் அந்த செவ்வாயாகப்பட்டவர் கேதுவிலிருந்து பிரிஞ்சு போகக்கூடிய, அதாவது பிரிஞ்சு பெயர்ச்சியாகக்கூடிய கன்னி ராசியில் 6ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதனால அந்த வேலை இடத்துல அந்த மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காத பட்சத்துல அந்த இடத்துல ஒரு கோபமும் தேவையில்லாத ஒரு சலசலப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதுசா வேலை பாக்குறவங்களுக்கு அது எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்காது. கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் அந்த வேலையில பாத்தீங்கன்னா உங்களை நம்பி சில பொறுப்புகள்லாம் ஒப்படைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பினான்ஸ், அடுத்து பேங்கிங் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில பாத்தீங்கன்னா ஒரு முழு பிரான்ச்சையே உங்களை நம்பி ஒப்படைச்சிருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் வசூலிக்கக்கூடிய ஒரு பொறுப்பையும் அதிக அளவு உங்களுக்கு ஒரு பாரமா வந்திருக்கும். இது வரைக்கும் வாரா கடன்களாக எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் வசூலிக்கக்கூடிய ஒரு பொறுப்புகளை இந்த மேஷராசி என்பர்கள் இந்த ஆடி மாதத்துல சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அளவுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய ப்ரெஷர் ஒரு இடத்துல நீங்கிறதுக்கும், சில பேருக்கு அந்த வேலையின் மூலமாக கடந்த 1.5 வருடங்களாக இருந்த அந்த ப்ரெஷர் வேலை இழப்பாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல அந்த 11ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அது சனியோட வக்ரத்தன்மையோடு சேரும் போது இந்த ஆடி மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஃபுட் அலர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துல அந்த 2 வக்ர கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நேரமின்மை காரணமாக வெளியிடத்துல வாங்கி சாப்பிடும் போது, உணவுகளை வாங்கி சாப்பிடும் போது அங்க அந்த உணவுகள் மூலமாக ஒரு ஃபுட் பாய்சனோ இல்ல தேவையில்லாத அலர்ஜிகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த மாதிரியாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு உடல் பலவீனங்கள் என்றது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். உங்க ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொத்துக்கள் வாங்குறதுல முதல் ப்ரையாரிட்டி அப்படின்றது இந்த காலகட்டம் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்துக்கள்னு பாத்தீங்கன்னா மாடி வீடா பார்த்துதான் வாங்குவீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோரு, இல்ல பாத்தீங்கன்னா ஒரு லிஃப்ட் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 6th floor, 7th floor இந்த மாதிரியாக தான் வாங்குறதுக்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த மாதத்துல முழு எத்தனங்களும் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், அதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து இடம்பெயர்ந்து வேறொரு நாட்டுல குடிபெயர்ந்தவர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு துன்பங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள் மூலமாக இந்த மேஷ ராசி என்பர்கள், அதுலயும் ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய, ஸ்ரீலங்கால பிறந்து வாழ்ந்த நபர்கள் இப்போ வேற ஒரு இடத்திற்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கடந்த 1.5 வருடங்களாக இவர்கள் அதிக பாடுபட்டதுனால இப்போ ஒரு 6 மாச காலமாக பாத்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்களை உங்களுடைய கோபத்தின் மூலமாக காண்பிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
இதனால அதிகப்படியான இடர்பாடுகளை கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு மேலாக சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த ஆடி மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், இந்தியால இருந்து வெளிநாட்டுக்கு போனவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே விசா தொந்தரவுகள் இந்த ஆடி மாதத்துல வந்து மறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா உங்க விசா உங்களுக்கு இதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே நேரத்துல அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் மாறாது அப்படின்ற மாதிரியான அந்த அமைப்புகளும் இருக்கிறதுனால இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான சஞ்சலங்கள், இந்த சஞ்சலங்கள்னா என்னன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு துன்பத்தை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், அததான் நம்ம சஞ்சலம்னு சொல்றோம். இந்த மாதிரியான மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். மத்தபடி அங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள்லயோ வேலை அமைப்புகள்லயோ எந்த பாதிப்பும் இந்த ராசி என்பர்களுக்கு பெருமளவுல வராத ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் நீங்க இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ணுங்க. அடுத்து நீங்க எந்த ஆடி மாதத்துல எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றதையும் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான இந்த கோச்சார நிலவரப்படி வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபாடு பண்ணுங்க மேஷராசி என்பர்கள். ஏன்னா அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபாடு பண்ணும் போது அந்த சனியும் ராகுவும் கொடுக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்கு உண்டான முழு ஒரு எனர்ஜி லெவல் அப்படின்றது இந்த அம்மனின் வழிபாட்டின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க என்ன பண்ணலாம், இந்த மேஷராசி என்பர்கள் எலுமிச்சம்பழத்துல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. 2 எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணீங்கன்னா 4 ஒரு மூடிகள் வரும். அந்த 4 மூடிலையும் நெய் விட்டு எண்ணெய், நெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏத்துங்க. அது எப்ப வேணாலும் ஏத்தலாம். நீங்க எனக்கு வெள்ளிக்கிழமை தான் ஏத்தணுமா மேடம், செவ்வாய்க்கிழமை தான் ஏத்தணுமா அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு உகந்த மாதம் தான். அதனால எலுமிச்சம்பழத்துல இந்த மேஷராசி என்பர்கள் இந்த மாதத்துல விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய பிரார்த்தனைகள் முக்கியமா அங்க இருக்கணும். மேடம் சொன்னாங்க நம்ம ஏத்திட்டு வந்தாச்சு அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இங்க உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனை தான் உங்களுக்கு தேவையான ஒரு நீண்டகால பிரச்சனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். இதை செய்து பாருங்க. செய்துட்டு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ணுங்க. யார் யாரெல்லாம் ஏற்கனவே இதை செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அதையும் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.